வணக்கம். தினம்தோறும் கால பைரவர் பூஜை இரவு நேரத்தில் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் நடந்துகிட்டே இருக்கும். உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் தொழிலிற்கும் மாதந்தோறும் நீங்கள் ஆயிரம் ரூபாய் மட்டுமே பூஜை செலவு செய்து கொண்டு வந்தால் பில்லி சூனியம் ஏவல் கெட்ட சக்தி பேய் பிசாசு இதெல்லாமே வந்து உங்களை விட்டு அகலும், உங்களை தீண்டவே தீண்டாது. மேலும் உங்கள் குடும்பத்தில் பண வரவை உற்பத்தி பண்ணும். அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தையும் கூடி கொடுக்கும். உங்கள் தொழிலை வந்து நல்ல லாபத்துடன் வளர்ச்சி செய்ய பெறும். இதற்குண்டான மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பூஜைக்கு நீங்கள் கட்டி இந்த பூஜை பலனை எடுக்கணும் உங்கள் குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் நினச்சிங்கன்னா இதில் இந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மேலும் இந்த பைரவர் பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பைரவர் எந்திரம் தரப்படும் முதல் மாதத்தில். நன்றி.